இப்போ என்னுடைய இந்த பண்ணை, என்னுடைய இந்த சீட் ஐலாண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க உணவு காடாதான் நான் அதை நினைக்கிறேன். இது கமர்ஷியலா நான் வெளியில போய் அது மூலியமா ஒரு வருமானம் வரணுங்கிற கான்செப்ட் நான் செய்யல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லட்சியங்கள் இருக்கும். ஆஹ் இதை வச்சு நம்ம சம்பாதிக்கணும், இல்ல இதை வச்சு நிறைய பேருக்கு உணவை உற்பத்தி பண்ணி வெளியில நான் கொண்டு போய் சேர்க்கணும், இப்படி பல விதமா நமக்குள்ள எண்ணங்கள் இருக்கும். எனக்கு எப்படி அப்படின்னா, இங்க வந்து ஆள் பற்றாக்குறை, எதுவுமே ஆள் கிடையாது, இதுக்காக நான் செலவு பண்ணி எதுவும் செய்ய முடியாது. அப்போ என்னோட உழைப்புல ஏன் உணவை நான் பூர்த்தி பண்றதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறேன். எனக்கு போக மிச்சம் இருக்கிற ஒரு பத்து பேத்துக்கு கொடுக்குறேன். இங்க வந்து உழைப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு உழைப்பு தான், நாங்க பெருசா எதுவும் செலவு பண்றது கிடையாது. அப்ப அதுல என்ன உற்பத்தி பண்ண முடியுமோ அப்படித்தான். இங்க வந்தாலுமே எனக்கு உணவுக்காக நான் செஞ்சுதான் சாப்பிடணும் அப்படிலாம் இல்லை. அங்க பாத்தீங்கன்னா அங்க நிறைய பழ மரங்கள் வச்சிருப்பேன், அதுல கொய்யாக்காய் ஏதாவது காய்க்கிறதா அதை சாப்பிடுவோம். எதுவுமே இல்லைன்னா இங்க வேலை பார்க்கும்போது பசிச்சா கூட இந்த மாதிரி செங்கற்றாழை இருக்கும். இந்த கற்றாழைய இது பாத்தீங்கன்னா செங்கற்றாழைன்னா எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஃபுல்லா சகப்பா இருக்கிறதா செங்கற்றாழை, அப்படி கிடையாதுங்க. இப்ப பாருங்க, உடைச்ச உடனே இல்ல அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. கொஞ்ச நேரத்துல அப்படியே ரெட்டிஷ் ஆகும். ஒரு டென் மினிட்ஸ்ல ரெட் கலர்ல இந்த திரவம் வந்துட்டு வரும். இது வந்து செங்கற்றாழை. இந்த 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 பிசு பிசுப்பு இருக்காது. நார்மல் ஆலோவேரால பாத்தீங்கன்னா சொத்து கத்தாழையில ரொம்ப பிசு பிசு பிசுன்னு இருக்கும். நீங்க இதை டச் பண்ணி நீங்க பாருங்க. பிளஸ் இதை வந்து ஆஹ் நம்ம சுத்தி பண்ணி எல்லாம் சாப்பிடணும். மத்த கற்றாழைய வந்து ஏழு டைம் ஆஹ் நம்ம சண்முகம் ஐயா சொல்லியிருப்பார், கற்றாழை சண்முகம் ஐயா, ஏழு டைம் கழுவிட்டு எட்டாவது முறை கல்லுப்புல போட்டு கழுவி தான் சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரிதான் பண்ண முடியும். பட் இது பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டு சும்மா லேசா சும்மா கழுவிட்டு அப்படியே சாப்பிடலாம், எந்த கசப்புமே இருக்காது. ஆஹ் உணவா இப்போ இங்க வேலை பார்க்குற ஏதோ பசஞ்சா கூட இதை இதை வச்சுட்டு படிச்சு சாப்பிட்டுக்கலாம். வெயிலா இருக்குதா குளுமை கிடைக்கும். அந்த மற்ற கத்தாழையோட இதுல இது வந்து அதிக குளிர்ச்சி உடையது. இப்போ இது மாதிரி பாத்தீங்கன்னா அங்கங்க நிறைய பக்கம் நீங்க அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா அங்கங்க இருக்கும். இங்க வந்து ஒரு மூணு வெரைட்டி வச்சிருக்கிறேன். இன்னொன்னு தாமரை கத்தாழை மாதிரி இருக்கும், அது குமரி கத்தாழைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த செங்காத்தாழை பாத்தீங்கன்னா பூ வரும். அந்த தாமரை கத்தாழை அடுத்து முடிச்சு போகும்போது அதை நான் காமிக்கிறேன். தாமரை கத்தாழையில வந்து பூ வரவே வராது, எப்பவுமே பூ வராது. இதுல ஒன்ஸ் பூ வந்துட்டு மறுபடியுமே நல்லா வரும், திரும்பவுமே அடுத்தும் பூ வரும். பட் அந்த குமரி கத்தாழை, அந்த குமரி செங்கத்தாழையில வந்து பூவே வராது. அதுக்கு தான் குமரின்னு சொல்றது. அதுக்கு பூவே வரவே வராது அந்த கத்தாழை. இப்ப இது கொஞ்ச நேரம் யாராவது ஒரு பிடிச்சிட்டு வாங்க, கொஞ்ச நேரத்துல அந்த அந்த ரெட் டோன் தெரியும். நீங்க வாயில வச்சு பார்த்து
குமரி கத்தாழை எடிபிள், சாப்பிட.
எடிபிள் தான், எல்லாமே எடிபிள் தான். இங்க நான் முக்கியமாக எப்படி வச்சிருக்கிறேன் அப்படின்னா மூலிகைகள் இருந்து எல்லாம் வச்சிருக்கேன். அது வச்சிருக்கிறோம்னா அதை எப்படி பயன்படுத்தணும். நேத்து நான் கிளாஸ்ல சொன்னேன் இல்லைங்களா, சாப்பிட்றது அதை பயன்படுத்தக்கூடியதை வளர்க்கணும், இல்லைன்னா வளர்க்கறதை எப்படி பயன்படுத்தணும் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும். அந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் ப்ரியாரிட்டி கொடுத்துருப்பேன். ரொம்ப ரேர் இதுக்கு இங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து காப்பாத்திட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு ஆள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ எனக்கு வந்து என்னோட பிரதர் பாத்தீங்கன்னா எனக்கு தண்ணி பாய்ச்சுற ஹெல்ப் மட்டும் ஒரு பண்ணிடுவாருங்க நான் இல்லாத டயங்கள்ல. மிச்சம் எல்லா வேலைகளுக்கும் நான் இங்க நான் வந்துக்கிறேன். அந்த மாதிரி தான் இதை உருவாக்கிட்டு இருக்கிறேன். போலாம், அப்படியே போலாம்.